அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாம் பார்க்க இருக்கிற இந்த பகுதி பக்தி இலக்கியம் என்கிற பகுதி. பக்தி இலக்கியத்தில் நாம் பார்க்க இருப்பது சைவ சமய இலக்கியம். குறிப்பாக சைவ சமய இலக்கியம் என்று சொன்னாலே நமக்கு வந்து பன்னிரு திருமுறைகள் தான் குறிப்பிடத்தக்கவை. ஒரு ஐந்தாம் நூற்றாண்டு தொடங்கி ஒரு பன்னிரெண்டாம் நூற்றாண்டு வரை எழுதப்பட்ட சைவ சமய இலக்கியங்களை வகைதொகைப்படுத்தி பன்னிரு திருமுறைகள் என்று தொகுத்து ஆவணப்படுத்தி இன்றைக்கு தமிழ் சமூகத்திற்கு வழங்கியிருக்கிறார்கள். இந்த பன்னிரு திருமுறைகளும் பல்வேறு சிவனை போற்றக்கூடிய, ஈசனை போற்றக்கூடிய பாடல்களாக அவை இருக்கின்றன. மிகச்சிறந்த பாடல்களை பலர் எழுதியிருக்கிறார்கள். குறிப்பாக சைவ சமயக்குறவர் நால்வர் என்று சொல்லப்படுகின்ற திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் என்கிற நால்வர் சைவ சமய குரவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் பாடியவை குறிப்பாக முதல் மூன்று பேர் பாடியவை திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோர் பாடியவை தேவாரம் என்றும், மாணிக்கவாசகர் பாடியது திருவாசகம் என்றும் அது பொதுவாக வரை வரையறை செய்யப்படுகின்றது. இந்த இந்த நால்வரில் இதில் வந்து நம்ம திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர் ஆகியோருடைய இந்த மூன்று பாடல்கள் இதிலே இடம்பெற்றிருக்கின்றன. முதலாவது பாடல் திருஞான சம்பந்தருடைய மூன்றாம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த பாடல். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன்கழல் தொழுதெழுவேன், கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் திருவாவடுதுறை ஈ அரசனே அப்படின்றார். அதாவது என்ன அப்படின்னா அந்த பாடலுடைய பொருள் வந்து திருப்பாற்கடலில் அமுதம் பெறுவதற்காக அதை கடைந்த போது அதில் வெளிவந்த அந்த நஞ்சினை தன் கழுத்தில் அடக்கி தேவர்களை காத்த ஈசனே, முதல்ல அதான் அவர் சொல்கிறார். அடுத்து, என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் எனக்கு துன்பம் ஏற்பட்டாலும், இந்த இளமையெல்லாம் கழிந்து எனக்கு முதுமை வந்து என்னுடைய உடல் தளர்ச்சியுற்றாலும், இந்த தீவினை என்பதன் தொடர்ச்சியாக நோய் தொடர்ந்து என்னை துன்புறுத்தினாலும், நான் உன்னுடைய திருவடிகளை, உன்னுடைய பாதங்களை நான் எப்போதும் தொழுது வணங்கியிருப்பேன். அத்தகைய அடியேனை நீ ஆட்கொள்ளும் தன்மை இதுதானோ திருவாவடுதை திருவாவடுதுறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே என்று ஈசனை பார்த்து திருஞான சம்பந்தர் பாடுகிறார். அப்போ இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி சொல்கிற மாதிரி உன் கடல் தொழுதெழுவேன் அப்படின்னா நான் இடர்னா துன்பம்னு அர்த்தம். இடர் உற்று இருந்தாலும் துன்பம் உற்று இருந்தாலும் தளர் உற்று இருந்தாலும் என்னுடைய நோய் தொடர்ந்து வந்தாலும் உன் பாதங்களை நான் எப்போதும் தொழுதெழுவேன் அப்படின்னு சொல்கிற அந்த பக்தியின் பரவசத்தை தான் நாம் அதில் பார்க்க முடிகிறது. எப்படி ஈசனை அவர் வணங்கினார் என்பதையும் இதன் மூலம் நாம் அறிய முடிகிறது.
இரண்டாவது பாடல் திருநாவுக்கரசர். ரொம்ப முதல் அவருடைய நமசிவாய பதிகம் என்கிற பதிகத்திலிருந்து இந்த பாடல் இடம்பெற்றிருக்கிறது. திருநாவுக்கரசரை வந்து ஒரு கல்லிலே கட்டி கடலிலே தூக்கி எறிகிறார்கள். அப்போது அந்த நமச்சிவாய பதிகத்தை அவர் பாடி அந்த கல்லானது எப்படி ஒரு தோணி, ஒரு படகை போல் மிதந்து அவரை கொண்டு வந்து கரையில் சேர்த்தது என்பதாக பாடல். இந்த பாடல் இந்த பாடலில் அவர் பல விஷயங்களை பேசுகிறார் அந்த நமச்சிவாய பதிகத்தில். இந்த பாடல் சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சனும் நற்றுணையாவது நமச்சிவாயவே அப்படின்றாரு. கற்றுணை என்பது கல்லிலே கட்டி கடலிலே போட்டாலும் அப்படின்னு அர்த்தம். அந்த இடம் வந்து அப்படி சொல்கிறாரு. புனிதமான இந்த சொற்களை கொண்ட வேதங்களுக்கு எப்போதும் துணையாக இருந்து அவற்றை அருளி செய்தவனாகிய இறைவனே, ஒளியாக இருந்து வழிகாட்டுபவனே, அப்படிப்பட்ட ஈசனே, உன்னுடைய பொன் போன்று இந்த பொலிவை தரக்கூடிய இந்த பாதங்களை நான் நாம் மனதிலே நினைத்து கொண்டால், பொருந்த வைத்து மனதிலே வைத்து கொண்டால், கைதொழுது வழிபட்டால், கல்லுடன் சேர்த்து கடலிலே நாம் தள்ளிவிடப்பட்டாலும், கல்லோடு கட்டி கடலிலே தூக்கி போட்டாலும் நமக்கு பெரிய துணையாக இருப்பது, நமக்கு வழிகாட்டியாக இருப்பது இந்த சிவபெருமானின் திருநாமமாகிய நமசிவாய என்னும் மந்திரம் என்று அழகாக சொல்கிறார். அந்த ஈசனை குறித்த அந்த அவருடைய அவருடைய அந்த வர்ணனை சார்ந்த விஷயங்களை முதல்ல பதிவு செய்துவிட்டு அதற்கு பிறகு அவருடைய நமசிவாயம் என்னும் மந்திரத்தை மனதிலே நினைத்து கொண்டால் கல்லோடு கட்டி கடலிலே தூக்கி எறியப்பட்டாலும் மீண்டும் அவர் நம்மளை கொண்டு வந்து மீட்டெடுப்பார் என்பதாக இந்த பாடல் அமைகிறது. இது இரண்டாவது பாடல். மூன்றாவது மாணிக்கவாசகருடைய பாடல். மாணிக்கவாசகர் வந்து அதாவது நரி பரி பரி வந்து நரியாகிய கதை அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக குதிரை, அதுதான் அவருடைய கதையில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா இருக்குது. தவிர ஏராளமான பல செய்திகள் உண்டு. திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த திருவாசகத்தை பாடியவர் மாணிக்கவாசகர். இந்த பாடல் ரொம்ப அழகான ஒரு பாடல். யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறே அப்படின்னு சொல்கிறார். உன்னை அடைவதற்கான வழி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் முதல்ல கேட்கிறார். இறைவனே, நான் உண்மையானவனும் கிடையாது, என் மனம் சுத்தமானது கிடையாது, என் அன்பு போலியானது. அப்படியெல்லாம் இருந்தாலும் உன்னை நினைத்து நான் மனம் உருகி அழுதால் நான் உன்னை அடைய முடியும். அமுதை கரும்பின் தெளிவே அப்படின்னு அவரை பா அவரை வழிபடுறாரு. நான் உன்னை பெறக்கூடிய வழியை எனக்கு அறிவித்தல் வேண்டும் என்று உருகி உருகி அவர் இறைவனிடம் வேண்டுகிறார். அதை சொல்கிறார், யானே பொய், என் நெஞ்சும் பொய் அப்படின்னு சொல்லிட்டு என் அன்பும் பொய் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப அழகாக எளிமையான வார்த்தைகளால் அந்த பாடலை அவர் பாடியிருக்கிறார். நான் உண்மையானவன் இல்லாமல் இருந்தாலும் சரி, நான் போலியானவனாக இருக்கிற பட்சத்திலும் சரி, நான் என் மனம் சுத்தமற்றதாக சுத்தமானதாக இல்லாமல் இருக்கும்போதும் சரி, நான் உன்னை நினைத்து உருகி அழுதால் உன்னை வந்து அடைய முடியுமா என்று அவர் உன்னை பெறலாமே என்று சொல்கிறார். ஒரு ஒரு ப இறை பக்தி என்பது ஒரு இறைவனிடம் எப்படி அடியவர்கள் வேண்டுகிறார்கள், அவர்கள் எதையெல்லாம் கேட்டு வேண்டியிருக்கிறார்கள் என்பதாக இந்த பன்னிரு திருமுறையில் இருக்கக்கூடிய இந்த மூன்று பாடல்களும் நமக்கு தெளிவாக விளக்குகின்றன. ஒரு மிகச்சிறந்த ஒரு சைவ சமய இலக்கியம் பன்னிரு திருமுறைகள் என்பவை இன்றைக்கு அந்த ஒரு சைவ மரபின் தொடர்ச்சியாக இன்றைக்கு நமக்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை நாம் இதன் மூலம் அறிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.